பெரிய மற்ற கிரகங்கள் எல்லாமே இந்த மீனராசிக்கு ஏதுவான அமைப்பில் தான் உட்கார்ந்துருக்கு. பொதுவாக 11ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் ஆகி ராசியிலேயே இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது லாபத்தையும் கொடுத்து செலவையும் பண்ண வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு.
விருட்சமாகறதுக்கான அத்தனை வேலைகளையும் எண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆள் எண்ணத்தை செயலாக்கக்கூடிய தன்மைக்காக காத்துட்டு இருப்பாங்க.
இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி என்ன சொன்னாலும் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் முதல்ல 5 மாதங்கள் கேந்திர ஸ்தானத்தில் இருக்கார்.
மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 2026ங்கிறது தொடக்கத்துல ராசியில சனி பகவான் இருக்காரு. கடந்த 1.5 வருஷமாவே நான் நிறைய படாத பாடுபட்டுட்டேன். 2026 ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றிங்கிறது உங்க கண் முன்னாடியே கிடைக்கிறத நீங்க பார்க்க முடியும்.
திருமணம் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா அமோக வளர்ச்சிங்க. பல நாள் கல்யாணம் ஆகலைன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, டும் டும் சத்தம் கேட்கலாம்.
இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன பாதிப்புனா, சில முயற்சிகள் தடைகள் ஏற்படும். நீங்கள் காலையில எந்திரிச்சு ஏதாவது வேலை செய்யணும்னா அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
கசப்பான நிறைய அனுபவங்களை தற்சமயம் அனுபவிச்சுட்டு இருக்கிற இவங்க 2026ஆம் ஆண்டு அதனால ஏற்படக்கூடிய நல்ல பலன்களையும் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
ஸோ 2026ஆம் ஆண்டுல ஒரு ஒரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்ததா மீனம் ராசி. ஸோ மீன ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ 2026ஆம் ஆண்டுல மீன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பிரபல ஜோதிடர் கந்தன் அடிமை TM Soundararajan அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026ஆம் ஆண்டு மீனராசியை பொறுத்த வரைக்கும் அதீத நட்பலன்களை தான் சொல்லணும். ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்தாலும் அதுல குறிப்பா ஜென்ம சனியே நடந்தாலும் கூட பெரிய மற்ற கிரகங்கள் எல்லாமே இந்த மீனராசிக்கு ஏதுவான அமைப்பில் தான் உட்கார்ந்துருக்கு. பொதுவாக 11ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் ஆகி ராசியிலேயே இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது லாபத்தையும் கொடுத்து செலவையும் பண்ண வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. பொதுவாக இந்த குருவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிரகமும் ஓரளவுக்கு சுபத்தன்மையை வாய்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னு கருதப்படும். ஏன்னா ஒரு குருவோட வீடு அப்படின்றது வந்து கோயிலுக்கு சமமான அமைப்பு. என்னதான் தீய கிரகமாக இருந்தாலும் கூட அந்த குருவனுடைய வீட்டில் இருக்கும்போது அது தன்மைகள் மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனை அடுத்து உழைக்க தயாராகக்கூடிய நிலைமையில இன்னைக்கு அந்த சனி ராசியிலேயே இருக்கிறதுனால மீனராசிக்காரங்க ப்ரிப்பேர் ஆயிடுவாங்க. கசப்பான நிறைய அனுபவங்களை தற்சமயம் அனுபவிச்சுட்டு இருக்கிற இவங்க 2026ஆம் ஆண்டு அதனால ஏற்படக்கூடிய நல்ல பலன்களையும் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே சமயம் இந்த சனி பகவான் லக்னத்திலேயோ ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் ராசியிலேயோ இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாத தன்மையோட சில நல்ல காரியத்தை எடுத்து செய்யறதுக்கு தைரியமா இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் சொல்லப்படுது. ஆகவே 2026ஆம் ஆண்டு முழுக்க உழைக்க தயாராகவும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அனுபவிக்கக்கூடிய ராசியாகவும் கண்டிப்பா இந்த மீனராசிக்காரங்க இருப்பாங்கன்றதுல ஐயம் இல்லை. அதனை அடுத்து ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்திலேயே பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உச்ச நிலைமையில உட்கார்ந்துருக்கிறாரு. வே ஆஃப் பிரசன்டேஷன், அவங்க என்ன டெலிவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றதுல மாற்றம் இல்லை.
எப்பயுமே ராசிநாதன் அல்லது பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி போன்ற கிரகங்கள் இயல்பாகவே பலமா இருக்கும்போது, ஸ்தான பலத்தை அடைஞ்சிருக்கும் போது பெரிய நட்பலன்களை அந்த ராசியோ லக்னமோ அடையும் அப்படிங்கிற அடிப்படையில் சந்திரனுடைய உச்சத்தன்மையில ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஆண்டு மகோன்னதமான அமைப்புகளில் இந்த மீனராசிக்காரங்களுக்கு நன்மையை தரும். அதுலேயும் மீனராசிக்காரங்களில் நட்சத்திரப்படி பிரிக்கணும் அப்படின்னாக்கா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இதில் ரேவதி நட்சத்திரக்காரங்க தான் கூடுமான மட்டும் கவனமாக இருக்கணும். டிராவல்லையா இருக்கட்டும், இல்லை புதிய முயற்சி எடுக்கிறதுலையா இருக்கட்டும், அவங்க சுயஜாதகமும் நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு அதை செய்யணும். மற்ற இரண்டு நட்சத்திரங்களுக்கும் நல்ல பலன்களையே இந்த ஆண்டு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எப்பயுமே அந்தணன் தனித்து நிற்கில் அவகீர்த்தி மெத்த உண்டுன்னு சொல்லுவோம். வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க விரைய சனியில, இன்னும் அது கட்டி முடிக்காமல் இருந்திருப்பாங்க, அல்லது லோன் போட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க, அது பாதியிலேயே ஃப்ரீஸ் ஆகி நிற்கும். இது எல்லாமே மே மாசத்திலிருந்து, மே மாதம் நடக்கக்கூடிய பயிற்சியிலிருந்து நிச்சயமா ஒரு நல்ல அமைப்புகளுக்கு கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் அங்கே உச்சமாகி ராசியவே பார்க்கறது ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த 2 in 1 சொல்லுவோம். ராசிநாதனும் அவர் தான். ஜென்ரலாக 9 கிரகத்தில் அதீத நட்பலங்களை செய்யக்கூடிய சுபகிரகமும் அந்த குரு தான். அப்போ உச்சமடைஞ்சு ராசியை பார்க்கக்கூடிய நிலையில நல்ல கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இது எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனி நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் பொதுவாக நம்ம பார்த்தோம்னா கேந்திர கோணம் தன்னில் கீர்த்தியாய் லக்னநாதன் சார்ந்திர சுபகிரகங்கள் தானுமே வந்து கூட ஆய்ந்தும் ஓரைநாதன் பாவியாய் பலவானாக வாய்த்திடும் கீர்த்திமானாய் வயது 100 இருப்பன் காலின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இதுல வந்து நம்ம கோச்சாரத்துல ராசி எடுத்துக்கணும். எப்படி சுயஜாதத்துல லக்னத்தை எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த கோச்சாரத்துல ராசியின் அடிப்படையில பலன் சொல்றதுனால இந்த ராசிநாதன் ஆகி அதுவும் இல்லாம குருவே ஒரு சுபராகி ராசியை பார்க்கறது மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பா இந்த 2026 இந்த மீனராசிக்காரங்க அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து 6ஆம் இடம். 6ஆம் இடத்துக்கு கேது பார்த்தீங்கன்னா நிறைய வழக்கு இல்லை ஏதாவது வந்து பொய் கேஸ் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமாக முடியும். ஒரு ஆஃபீஸ்லேயே சின்ன சின்ன இடத்துல கூட நிறைய பாலிடிக்ஸ் நடக்கிறது உண்டு. அவங்க அவங்க தகுதி அவங்க அவங்க தராதரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸ் அரசியல் எல்லாமே இந்த மீனராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே இந்த 2026 ஒரு நட்பலங்களை தரும். அவங்களுக்கு தான் அந்த வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத நம்ம தாராளமாக கண் கூட பார்க்கலாம். அதுவும் இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஆகக்கூடிய குரு பயிற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்சஸை கண்டிப்பாக இந்த மீனராசிக்கு கொடுக்கும். ஒருவேளை ஏதாவது ஒரு பெரிய பிக் ப்ராஜெக்ட் பிளான் ஏதாவது வச்சிருக்கீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இல்லை வேற ஜாபுக்கு அப்ளை பண்ண போறீங்க, இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து மே மாதத்துக்கு அப்புறம் பண்ணக்கூடிய நிலைமையில நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்ல இடத்துக்கு கண்டிப்பாக குரு கொண்டு போயிடுவார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஆண்டினுடைய துவக்கத்திலேயே 4 கிரகம் தசமகேந்திரம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. 6ஆம் இடத்துக்கு கேதுவை பத்தி பார்த்தோம். அதே மாதிரி 10ஆம் இடத்துல தசமகேந்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 4 கிரகம் பலமா உட்கார்ந்துருக்கு. அதையும் குருவும் பார்க்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பதவி உயர்வு, அந்தஸ்து நிறைய அங்கே பாலிடிக்ஸ் நடந்தாலும் கூட அந்த பதவி உயர்வுக்கு எந்த தடையும் ஏற்படாது. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனை அடுத்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த வெளிநாடு வெளியூர் டிராவலில் இருக்கக்கூடியவங்க, இந்த இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியாலெல்லாம் டிராவல் பண்ணி வீடியோ பண்ணக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு பிரபல்யத்தை கண்டிப்பாக இந்த ராகு கொடுத்தே தீர்வார். கூடுதலாக அவங்களுக்கு ராகு தசையோ அல்லது நல்ல இடத்துல இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளோ நடக்கும்போது மிகப்பெரிய பீக்கு கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரங்களுக்கு 2026 கண்டிப்பாக வழங்கும் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகமும் கிடையாது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். ஸோ இந்த ஆண்டை அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
பொதுவாக மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஜலராசின்னு சொல்லுவோம். ஜலராசியில் பெரிய ஜலராசி, கடலை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ முருகப்பெருமானுடைய குருஸ்தலமாக சொல்லக்கூடியது, ஏன்னா குரு தான் ராசினுடைய அதிபதி. அப்போது அந்த திருச்செந்தூரை அது வந்து பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறோம். ஈசானம் தற்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் அதோ முகம்னு முருகனுக்கு ஆறாவது முகம். பஞ்சலிங்கங்களை வச்சு முருகப்பெருமானே குருவை பிரார்த்தனை பண்ணி அந்த இடத்துல நிறைய சக்சஸ் இங்கே கொடுத்துருக்கிறார். உதாரணத்துக்கு சூரசம்ஹாரம்லாம் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி தலையெழுத்த மாத்திர வல்லமை அந்த திருச்செந்தூருக்கு உண்டுன்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறாரு. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்குடியார் மனம், அந்த மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கே என் தலைமையில் அயன் கையெழுத்தே என்று சொல்லக்கூடிய பிரம்மாவினுடைய கையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை கந்த பெருமானுக்கு உண்டு. ஆகவே இது மீன ராசிக்காரங்க மாத்திரம் கிடையாது, 12 ராசிக்காரங்களும் போக வேண்டிய ஸ்தலம் திருச்செந்தூர் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அந்த வழிபாடு மிகப்பெரிய மேன்மையை 2026 கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு வழங்கியே தீரும்.
ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுல தொடர்ந்து மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பிரபல காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா மேம். பொதுவாக வந்து 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறப்போ ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை நம்ம எல்லாமே எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான அமைப்பில் இது காலச்சக்கரத்தின் 12ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி. மீன ராசி அப்படின்னாலே வந்து ஒரு பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது இந்த 2026க்கு. எப்பவுமே ரஜினியோட டைலாக், ரஜினி சாரோட படத்துலலாம் நம்ம பார்ப்போம் இல்லையா, அப்படியே பொறுமையாக இருப்பாங்க. என்னை வந்து நீ எவ்வளோ வேணால் அடிச்சுக்கடா, ஒரு நாள் நான் எந்திரிச்சு நிற்பேன் பாரு அப்படின்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அமைப்பில் 2026ஆம் ஆண்டு இவங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. பொதுவாகவே ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அதில் ஜாக்பாட்டில் முதலிடம் பிடிக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க. ஸோ சனி இங்கே வந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து வக்ர நிலையில் இருக்கார். ஆரம்பத்தில் தான் சொன்ன பார்த்தீங்களா, ட்ரையல் பார்க்குற மாதிரியான ஒரு தன்மை தான். என்னதான் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் திறமை இருக்குங்க, நீ எங்கே தூக்கி எறிய போறியோ அங்கே நான் எவ்வளோ பெரிய விருட்சமாக முளைச்சி காட்டுறேன் பாரு அப்படின்னு ஒரு உருவம் எடுக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. இந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. யார் என்ன என்னெல்லாம் திட்டினா இவன் முன்னாடி எப்படி இருக்கணும் அப்படின்னு தனக்குள்ளே ஒரு விதை போட்டுகிட்டே இருப்பாங்க. விருட்சமாகறதுக்கான அத்தனை வேலைகளையும் எண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆள் எண்ணத்தை செயலாக்கக்கூடிய தன்மைக்காக காத்துட்ருப்பாங்க. ஸோ இந்த குருவினுடைய டிரான்சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த குரு சனி சுயம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? எப்பவுமே சுயம்புலிங்கத்துக்கு ஒரு பெருமை உண்டு. அது மாதிரி யாருடைய சப்போர்ட்டுதலும் இல்லாமல் ஒரு சுயம்பு அடையாளமாக உருவெடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குது அப்படின்னா மீனத்துக்கு உண்டு. என்னென்னா அப்பப்போ தன்னையே தன்னை சோதிச்சுக்கிற மாதிரியான நிலைகள் இருக்கும். ஏன்னா ரெட்டைத்தன்மையான மீன் இருக்கும். அந்த சிம்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை நான் இப்படி போயிட்டா இப்படி ஆகிடுமோ, அப்படி போயிட்டா அப்படி ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பங்களை தனக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து சுயமரியாதை கௌரவம் எதிர்பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு கடந்த காலகட்டம் நிறைய அனுபவங்களையும் ராகு வந்து நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துட்டு போயிருப்பார். நீ யார் தெரியுமா, நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் இந்த தகுதி இருக்கா, நீ எப்படி இருக்கணும் தெரியுமா அப்படின்றத இவங்களோட திறமையை மற்றவங்க டிசைட் பண்ணியிருப்பாங்க. அந்த டிசைட் பண்ணவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணுன்ற நிலை இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்கான டேர்ன் பீரியட் தான் உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு சூப்பராக இருக்க போதுங்க. அதில் எதுவும் மாற்றமே இல்லை. சனி எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவோட வீட்டுக்கு வரும்போது ஒரு தனித்துவம் அடைவார். ஒரு சுயம்பு அடையாளம்ன்றப்போ அவங்களுக்கான அங்கீகாரத்தை எடுப்பாங்க. தொழிலில் தொட்டதெல்லாம் தொடங்குங்க, சொன்ன சொல்லு பழிக்கும், எல்லாமே வேலை விஷயமாகவும் சரி, ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, குழந்தைகளுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் வந்து ஒரு பெருமிதத்தை அடையக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குது அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதாவது வீடு வண்டி வாகனம்ன்ற ஒரு ஆசை அபிலாசை இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களோட பேர் போட்டு மற்றவங்க டிசைட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, நீங்களாம் யாருப்பா அப்படின்னு, ஏ இங்கே பாரு, நான் அப்படி இந்த என் பேரை போட்டு நான் ஒரு வண்டி வாங்கியிருக்கேன் பாருன்ற அளவுக்கு ஒரு கம்பீரமாக போய் நிற்பாங்க பாருங்களேன். அந்த தோரணம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வளர்ச்சி நோக்கி போகக்கூடிய பாதை அப்படிங்கிறது டெஃபினட்டாக உண்டுங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய வந்து பேசப்படக்கூடிய பெருமையான ஒரு சில விஷயங்களை வந்து இவங்க பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அங்கீகாரம், வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய மனிதர்களுடைய பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடல் கடந்து பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கூட வரலாம். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ரொம்ப ஒரு நல்ல நிலை இருக்க போகிறது. எப்பயுமே வந்து இந்த கேது அப்படிங்கிறது ஒரு தடைகளை கொடுத்தாலும் எப்பயுமே தடை இல்லைன்னா ஒருத்தன் வந்து தூக்கி போடுறதுக்கோ நம்மளை திட்டுறதுக்கோ ஒரு ஆள் இல்லைன்னா நம்ம யாருன்னே நம்ம மறந்துடுவோம். ஸோ இந்த தூக்கி போடுறதுக்கோ நம்மளை மிதிச்சதுக்கோ ஒரு ஆள் வேணும். அந்த இதை வந்து நம்ம துரோகமாகவோ எதிரியாவோ நினைக்க வேண்டாம். அவன் தான் உங்களுடைய மிகச்சிறந்த நண்பன். அதை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இந்த 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து நிறைய ஆன்மீக பயணம் தொடர்பான விஷயங்கள், அதுக்காக ட்ராவல் பண்ணுறது, நம்ம வெளிநாடு போகணுன்றப்போ எங்கெங்கெல்லாம் சேத்திரங்கள் இருக்கு இல்லையா, பழங்காலத்து சேத்திரங்கள், அந்த மாதிரி ஒரு பயணம் போகக்கூடிய தன்மையெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. இதில் மட்டும் இல்லாமல் இதில் வந்து காதல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அமோக வளர்ச்சிங்க. பல நாள் கல்யாணம் ஆகலைன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, டும் டும் சத்தம் கேட்கலாம். 2026ஆம் ஆண்டு மீனராசிக்காரங்களுக்கு கொட்டை ஒன்று கொட்ட போகுதுங்க. அதுவும் லவ் மேரேஜ் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் செம்மையாக இருக்க போகிறது. என்னென்னா நமக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக ஒரு கணக்கெலாம் போட்டு வச்சுருப்பாங்க. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பேசி தன் தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி தன் வாயாலே ஏதாவது ஒரு சேர்த்து அந்த பிள்ளைகிட்ட எல்லாத்தையும் ஒப்பிக்கிறேன்ற பேரில் சொல்லி எல்லாத்தையும் தானே மாட்டிப்பாங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய நிலை எந்த சனி வந்து என்ன பண்ணுவார், ஏய் நீ இதெல்லாம் பேசக்கூடாது, இந்த இடத்துல இப்படி இருன்ற அளவுக்கு சில விஷயங்களை வந்து வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ காதல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பல நாள் கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் அமையக்கூடிய ஆண்டாக இந்த 2026 மீனராசிக்கு உள்ளதுங்க.
ஸோ அவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படிங்கும் பொழுது நீங்க என்ன சொல்வீங்க?
நிச்சயமா மேம். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவோட வீட்டில் வந்து சனி வந்திருக்கும் போது அதே மாதிரி கேதுனுடைய தாக்கம், குருவினுடைய தாக்கம் இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு நீர் ராசியாக இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து பழங்காலத்தில் இருக்கக்கூடிய அதாவது சேத்திரங்கள் எங்கே எடுத்துக்கிறோம் அப்படின்னா ராமேஸ்வரம், தனுஷ்கோடி இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரும்போது உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்களும், பழசை மறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு இல்லையா. நம்மளோட மூதாதைகள் சில விஷயங்கள் விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறப்போ குலதெய்வ வழிபாடும் இந்த மாதிரியான சேத்திரங்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நிச்சயம் மாற்றங்கள், நல்ல மாற்றங்களாக கிடைக்கும்.
ஸோ தொடர்ந்து இந்த 2026ஆம் ஆண்டுல மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பிரபல ஜோதிடர் வீனஸ் பாலாஜி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மீன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான பலன்கள். ராசியிலே சனி பகவான் ராசியாதிபதி 4ஆம் இடத்துல ஒரு 5 மாதங்கள் ஜனவரிலேருந்து மே மாதம் வரைக்கும் இருக்கார்.
அடுத்த 7 மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல உச்சம் பெறது மிக மிக சிறப்பு. இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி என்ன சொன்னாலும் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் முதல்ல 5 மாதங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கார். இந்த கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, அவருடைய பார்வைகள், அவருடைய 7ஆம் பார்வை 10ஆம் வீட்டில் விழும். அதே போல் ராசியில் சனி, 12ஆம் இடத்துல ராகு. இந்த ராசியில் சனி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கொஞ்சம் ஸ்லோவாக சில விஷயங்களை எடுப்பீங்க, அவ்வளோதான் விஷயம். இது மேஜராக யாருக்கு பாதிக்கும் மீனராசியில் அப்படின்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அதிக பாதிப்புகள் ஏழரை சனினால், ஜென்ம சனினால். மற்ற நட்சத்திரம், அதாவது பூரட்டாதியோ ரேவதி நட்சத்திர அன்பர்களோ ரொம்ப பெருசாக பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன பாதிப்புனா, சில முயற்சிகள் தடைகள் ஏற்படும். நீங்கள் காலையில எந்திரிச்சு ஏதாவது வேலை செய்யணும்னா அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல ஜூன் மாதத்தில் குரு உச்சம் பெறுறாரு. இந்த குரு உச்சம் பெறும்போதுன்னு கேட்டிங்கன்னா அவருடைய 7ஆம் இடத்து பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்துல விழும். இந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம். அப்போ தொழிலில் மிகப்பெரிய லாபத்தையும் பெரிய வாய்ப்புகளையும் பெரிய பண வரவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு மீனராசி என்பவர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் உறுதியாக இருக்குது. கவலைப்படாமல் இருங்க. நீங்கள் முயற்சிகள் அதிகமாக பண்ணுங்கள், பலதரப்பட்ட விஷயங்களை யோசிங்க. ஒரே ஒரு கண்டிஷனோட என்னன்னா, பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. அதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மீனராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வெற்றி உறுதியாக உண்டு. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. அதில் டவுட்டே கிடையாது. நீங்கள் எந்த ஏஜ் கேட்டகரியில் வேணால் இருங்க, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, எந்த கேட்டகரியில் இருந்தாலும் வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு பதவிகளையும் சம்பளத்தையும் பதவி உயர்வுகளையும் கண்டிப்பாக கொடுக்க தான் போகுது. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் வேலை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அங்கேயே இருந்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அதிகப்படியான சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நிறைய மீனராசி அன்பர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு எல்லா திறமையும் இருந்து என்னால் சாதிக்க முடியல, எல்லா திறமையும் இருந்து என்னால் வந்து பணம் சம்பாதிக்க முடியல, எல்லா திறமையும் இருந்து எனக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேர் புகழை மட்டும் இந்த சனி பகவான் கண்டிப்பாக கம்மி பண்ணுவார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதிகமாக உழைக்கணும், உழைச்சி நல்லா மென்மேலும் வளரணும் அப்படின்றதுக்காக சில தடைகளை கொடுப்பாரே தவிர மற்றபடி வேறு எந்த விஷயங்களும் பிரச்சனை வராது, கவலையப்படாதீங்க.
அதே போல் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மென்மேலும் வெளிநாடு சென்று பணத்தை அள்ளுவதற்கான சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வெளிநாட்டிலே இருக்கீங்க, நான் மீனராசி தான் சார், கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், வேலையில் பிரச்சனை இருக்குது, ஒன்றுமே கவலைப்படாமல் கூலாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளிநாட்டில் நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல சம்பளத்தில் நல்லா வசதியாக வாழ போகிறீங்க. அங்கேயே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கான பிஆர்ஓ, வீசா எக்ஸ்டென்ஷனோ எல்லாம் கிடைக்க போகுது. அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு தொந்தரவுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கான அற்புதமான வாய்ப்பு உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. 5ஆம் இடத்துல வரக்கூடிய குரு உச்சம் பெற்ற குருவானால பூர்வீகத்தில் செட்டில் ஆகிறதுக்கான சான்சஸ், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை அனுகூலமான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்கள் மீனராசி என்பவர்கள் ராசியிலேயே சனி இருக்கிறதுனால உறுதியாக திருமணம் நடக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏழரை சனி ஜென்ம சனியில் கல்யாணம் பண்ணலாமா? ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் கல்யாணம் ஆகும். அதுவும் இல்லாமல் 5ஆம் இடத்துல உச்சம் பெற்ற உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியை பார்க்கறதுனால உறுதியாக திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும். அதற்கான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். பிரிந்து வாழ்ந்தவர்கள் இந்த சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூனுக்கு அப்புறம் குழந்தை பேருக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு தெய்வீக குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. காதல் சம்பந்தமான விஷயங்களில் பெரிய வெற்றிகள் வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே நிறைய பேருக்கு வந்து காதலில் தோல்விகள், பிரச்சனைகள், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவமானங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த நிலைகள் மாறி யார் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்களே உங்களை காதலை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி என்பவர்கள் செய்யலாம். மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் ஜென்ம சனி இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு 2026ஆம் ஆண்டில் உறுதியாக இருக்குது.
ஸோ அவங்களுக்கு உண்டான வெற்றி பாதை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க இந்த ஆண்டு அவங்களுக்கு உண்டான ஆண்டா மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
இந்த மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த உதவிகள் தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. ஏழரை சனி வந்தால் கூட, ஜென்ம சனி வந்தால் கூட நீங்கள் கஷ்டப்படாமல், மற்றவங்களை விட கஷ்டப்படாமல் இருக்கீங்க. நீங்கள் போய் மகர ராசிக்காரங்கிட்ட கேட்டு பாருங்கள், ஏழரை சனியில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு. அந்த அளவுக்குலாம் மீனராசிக்காரர்கள் கஷ்டமே படலை. அந்த மாதிரி நல்லா தான் இருக்கீங்க. அதற்கு காரணம் உங்களுடைய உதவிகள். நீங்கள் அந்த உதவிகளை திருப்பி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், செய்யுங்க. அதுவே பெரிய பரிகாரம். அதை தவிர சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சி, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாக தேடி கொடுப்பார்.
ஸோ தொடர்ந்து இந்த 2026ஆம் ஆண்டுல மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பிரபல ஜோதிடர் திவ்யதர்ஷினி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026 மீன ராசி மிக சிறப்பான அற்புதமான பலன்களை அடைய போகக்கூடிய ராசிகள்ல ரிஷபம், துலாம், இதற்கு அடுத்தது மீன ராசி இருக்கு. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 2026ங்கிறது தொடக்கத்துல ராசியில சனி பகவான் இருக்காரு. கடந்த 1.5 வருஷமாவே நான் நிறைய படாத பாடுபட்டுட்டேன். கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள பிரச்சனை, காதல் வாழ்க்கைக்குள்ள நிறைய பிரச்சனை, பிரிவுகளை சந்திச்சேன். வேலையில நான் ஓடி செஞ்சிட்டு இருக்கேன். சில நேரத்துல எனக்கு சரியான அதற்கான மதிப்பு மரியாதை கிடைக்கல, அதுக்கான ஊதியம் கிடைக்கல, சரியான வேலை அமையல. போன வருஷத்துல, அதாவது லாஸ்ட் 1.5 வருஷத்துல நான் வேலைகள் இழந்துட்டு இப்போ வரைக்கும் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரியான சூழ்நிலையும், அதே மாதிரி செய்யற வேலை ஒரு பிளான் பண்ணால் அதை சரியான டைம்ல செஞ்சு முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் 2026 ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றிங்கிறது உங்க கண் முன்னாடியே கிடைக்கிறத நீங்க பார்க்க முடியும். சனி சந்திரன் சேரக்கூடிய அந்த கிரக சேர்க்கையை தற்காலிக ஒரு புணர்ப்பு யோகம் அப்படின்னு சொல்லலாம். இது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள்ல நிறைய பிரபலங்கள் வெளியே வருவாங்க. மீன ராசிக்காரர்கள் பிரிஞ்ச துணையை திரும்ப ஒன்று சேர்க்கக்கூடிய யோகம்ங்கிறது குரு பார்வை வரும்போது கிடைக்கும். அது வரைக்கும் நீங்க பொறுமையா காத்துட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்கும். இந்த கிரக சேர்க்கையானது இந்த 2 வருஷத்துக்கு, அதாவது சனி பகவான் உங்க ராசியில இருக்க போற அந்த 2 வருஷத்துக்கு உங்க உழைப்பில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் அடுத்து வரக்கூடிய 5 வருஷத்துக்கு உங்கள் பெயர் நிலைக்கும்படி ஒரு சாதனையாக மாறும். ஏன்னா புணர்ப்பு இருக்கக்கூடியவங்களே பிஸ்னஸ் மைண்ட் அந்த டைம்ல அவங்களுக்கு அதிகமாக ஒர்க் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் என் டிபார்ட்மெண்ட்ல நான் இந்த ரேஞ்சுக்கு வரணும்னு ஒரு இலக்கு வச்சிருக்கேன், அதுக்கு நான் அடையணும் அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம். ஆனால் அதுக்காக பசி தூக்கம் ராப்பகல்லாம் பார்க்காம நீங்கள் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் உழைப்பிற்கு காரகன். நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. ஆனால் இந்த சமயத்தில் இன்னொரு விஷயமும், ஏன்னா எல்லா கிரகங்களுக்கும் 2 முகங்கள் இருக்கு இல்லையா, சனி பகவானுக்கும் அப்படிதான். நீங்கள் வந்து சனியுடைய கடின உழைப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கான பாசிட்டிவ் ரிசல்ட்டுங்கிறது சனி உங்களுடைய ராசியை கடக்கும்போது நிச்சயம் கொடுத்துருவார். இன்கேஸ் சோம்பேறித்தனமா சில விஷயங்களுக்காக நேரத்தை விரயம் செஞ்சுட்டு உங்க அந்த தற்காலிக சந்தோஷத்துக்காக நீங்க நேரத்தை விரயம் செஞ்சீங்கன்னா அந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு டைமையா நாம இழந்தோன்னு ஃபீல் பண்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வரும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் 2ஆம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு போய் உச்சமடைகிறாரு அப்படின்னு சொன்னோம். 5ஆம் இடத்துல குரு பகவான் அற்புதமான டைம். அது உங்க ராசியும் சேர்த்து பார்க்கறாரு. சனி, சந்திரன், குரு இது எல்லாமே சேர்ந்து உங்களை அடுத்த லெவல், அதாவது ஃபேமிலி லைஃப்லயும் சரி, எக்கனாமிக்கல் லைஃப்லயும் சரி, பர்சனல் லைஃப்லயும் சாரி, ஒர்க் லைஃப்லயும் சரி, நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்யும். இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பு மரியாதை கிடைக்கும். முதல்ல இந்த குரு பார்வை கிடைச்சதுமே என்ன ஆகும்னா உங்க தவறுகளை திருத்தி அடுத்த லெவலுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மதிப்பு மரியாதையோட நான் வாழணும், இவ்வளோ இந்த லிமிட்டுக்கு நான் சம்பளம் வாங்கணும், அல்லது இந்த வேலை எனக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணுங்கிற ஐடியா கிளிக் ஆகிடும். எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டு இருந்தோம், இவ்வளோ நாள் வேலை கிடைக்காததுக்கு என்ன காரணங்கிறத ரெட்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனாலும் இரவு பகலாக தூக்கம் பார்க்காம உழைக்கக்கூடிய சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கண்டிப்பா கடன் வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல அதை ஃபேஸ் பண்ணி நீங்க வெளியே வரக்கூடிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா இறுதியில வக்ரகிரகமாகிய ஒரு பாவகிரகமானது 6ஆம் இடத்துல இருக்கிறது சுப பலன்களை ஏற்படுத்துங்கிறதுனால அதை எல்லாம் தாண்டி நீங்க வெளியே வருவீங்க.
ஓவரால் மீன ராசிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் 90% நல்ல வாய்ப்புகள் இதை இருக்கு. இதை எப்படி நீங்கள் ஆக்கப்பூர்வமாக கொண்டு போறீங்களோ அதை பொறுத்து அது 100% என 1000% உங்களுக்கு பலனளிக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
முதல்ல இந்த ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது 2 வழிபாடு இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாட்டி சொல்லி ஆகணும். ஒன்று கருமாரியம்மன் வழிபாடு. நிச்சயமாக கருமாரியம்மன் வழிபாடு இவங்க செய்யும் பொழுது உடனுக்குடனே ரிசல்ட். இவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு மாற்றணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கருமாரியம்மன் கோவில் வழிபாடு, ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு. இந்த 2 விஷயத்தையும் இவங்க செஞ்சுட்டு வரும் பொழுது கண்டிப்பாக அடுத்த கட்ட லெவலுக்கு போவாங்க. குலதெய்வ வழிபாடு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இம்பார்ட்டன்ட். கருமாரியம்மன் கோவிலுக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 தடவை நீங்கள் எந்த கோவிலை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, உங்கள் வீட்டு நியர்பையில் இருந்தாலும் கூட ஒரு 3 டைமாவது போகும்போது நீங்கள் எந்த காரியத்துக்காக வேண்டுறீங்களோ அது சக்ஸஸ் ஆகும்.
ஸோ 2026ஆம் ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசிக்கான ராசி பலன்களை நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி எல்லா ராசிக்கான ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.